கோவை மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணியின் திமுக வெற்றி வேட்பாளராக பிரச்சார களத்தில் வலம் வருகிறார் கணபதி ப ராஜ்குமார். கோவையில் திமுக செய்த சாதனைகளையும் செய்ய போகும் மெகா திட்டங்களையும் முன்வைத்து வெற்றி வேட்பாளர் கணபதி ப ராஜ்குமார் தெறிக்கவிடும் களத்தில் திமுக கூட்டணி கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் ஆர்வத்துடன் கூடும் காட்சிகள் சொல்லும் செய்தி என்பது ஒன்றே ஒன்றுதான். எத்தனை பொய்களை பரப்பினாலும் கூட வாக்காளர்களின் நம்பிக்கையை பெறாத அதிமுகவும் பாஜகவும் இந்த தேர்தலில் இரண்டாம் இடம் பிடிப்பதற்கு கூட கடும் போட்டியை சந்திக்கப் போவது உறுதி என்பது மட்டும் தெளிவு. திமுகவின் பரப்புரை களத்தில் ஆங்காங்கே தொழிலாளர்கள் பலரும் தன்முனைப்போடு ஈடுபாடு காட்டுவதையும் தெளிவாக காண முடிகிறது. ஆம், லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டில் திமுக அரசு அளித்து வரும் மகத்தான உறுதுணைக்கு கிடைத்துள்ள பேராதரவுதான் அது. ஆம், முதலிடம் திமுக வெற்றி வேட்பாளர் கணபதி ப ராஜ்குமாருக்குத்தான் என்பதை ஆணித்தரமாக நிரூபிக்கிறது நாம் காணும் கோவை களத்தின் நிலவரம்.